Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மகளிர் உரிமை தொகை வந்து விடுபட்டவங்களுக்கு எப்ப கொடுக்க போறாங்க என்கிற இன்ஃபர்மேஷன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 15ஆம் தேதியில தகுதியான எல்லா மகளிருக்கும் அக்கௌண்ட்ல தமிழ்நாடு அரசு வந்து போட்டுட்டு வராங்க. இதுல நிறைய மகளிர் வந்து பயனும் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் பல பேருக்கு அப்ளை பண்ணியும் இந்த அமௌண்ட் கிடைக்கல அப்படின்னு மக்கள் தரப்புல வருத்தத்துடன் தெரிவிச்சுட்டு வராங்க. இதனால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்துல விடுபட்டவங்களுக்கு 2 மாதத்துக்குள்ள தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுபட்டவங்களுக்கெல்லாம் தகுதியா இருந்தா கண்டிப்பா 2 மாதத்துக்குள்ள இந்த அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு குட் நியூஸ வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியா சொல்லியிருக்காங்க. சென்னையில மயிலாப்பூர்ல நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி ஏதாவது கூடுதல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா கண்டிப்பா இந்த சேனல்ல உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.